அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தையின் முதல் வரி. நீதியற்ற நம் நடத்தையின் மூலம் கடவுளின் நீதி வெளிப்படுமாயின் நாம் என்ன சொல்வோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். பிறர் அன்புக்கு விரோதமாக மனிதர்கள் செய்யும் எல்லா செயல்களும் நீதிக்கு புறம்பான செயல்கள், நேர்மையற்ற செயல்கள் என்பதை கடவுளின் தீர்ப்பில் இருக்கும் நீதி வெளிப்படுத்தும் என்று சொன்னால் கடவுளின் நீதி தீர்ப்பை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். பிறர் அன்புக்கு விரோதமாக நாம் செய்கிற அனைத்து செயல்களும் நேர்மையற்ற செயல்கள், நீதிக்கு புறம்பான செயல்கள் என்பதை கடவுளின் தீர்ப்பில் இருக்கிற நீதி வெளிப்படுத்தும் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அரசர்களின் முதல் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் இதை ஒத்த ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலின் அரசன் ஆக்காபின் அரண்மனைக்கு அருகில் நாபோத் என்ற மனிதருடைய திராட்சை தோட்டம் இருக்கிறது. எனவே ஆக்காப் நாபோத்தை பார்த்து, உன் திராட்சை தோட்டம் என் அரண்மனைக்கு அருகில் இருப்பதால் அதை நீ எனக்கு கொடுத்து விடு, அதற்கு பதிலாக நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருகிறேன், அல்லது நீ என்ன விலை கேட்கிறாயோ அதை உனக்கு நான் தருகிறேன் என்று ஆக்காப் அரசன் நாபோத்தை பார்த்து சொல்ல, நாபோத் ஆக்காப் அரசனை பார்த்து, இது என் மூதாதையர் எனக்கு கொடுத்த உரிமை சொத்து, இதை நான் உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி மறுத்து விடுகிறார். இதனால் கோபம் அடைந்து அரண்மனைக்கு சென்ற அரசன் ஆகாப் தன் மனைவி ஈசபேலோடு சேர்ந்து நேர்மையற்ற முறையில் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை கைப்பற்றுகிறார். நாபோத் கடவுளையும் அரசரையும் பழித்து உரைத்தார் என்று சொல்லி நாபோத் மீது அபாண்டமாக பழி சுமத்தி அவரை ஊருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து அவரை கொன்று அவருடைய திராட்சை தோட்டத்தை அரசன் ஆக்காபும் மனைவி ஈசபேலும் நேர்மையற்ற முறையில் கைப்பற்றுகிறார்கள். அரசன் ஆக்காபின் செயலும் அவர் மனைவி ஈசபேலின் செயலும் நேர்மையற்ற செயல் என்பதை கடவுள் எலியா இறைவாக்கினர் மூலமாக கொடுத்த நீதி தீர்ப்பில் அழகாக வெளிப்படுத்துவதை அரசர்களின் முதல் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் தெளிவாக பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பிறர் அன்புக்கு விரோதமாக நாம் செய்கிற அனைத்து செயல்களும் நேர்மையற்ற செயல்கள் என்பதை கடவுளின் தீர்ப்பு நிச்சயம் வெளிப்படுத்தும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. எனவே வரப்போகிற நாட்களில் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீரை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறர் அன்புக்கு விரோதமாக நாங்கள் செய்கிற அனைத்து செயல்களும் நேர்மையற்ற செயல்களாய், இருளின் செயல்களாய் இருக்கும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து, தேவரீர் எங்களுக்கு கொடுத்த ஆசிரை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாக உம்முடைய மக்களாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.